ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன் என் முன் இருக்கிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களுக்காய் நீர் அனுப்பியிருக்கிற இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஸ்திரீயானவள் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. ஆனால் அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த மாதம் கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை மறப்பதே இல்லை. மறக்காத தேவன், உங்களை நினைத்திருக்கிற தேவன் இந்த மாதம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பார். இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஆண்டவர் உங்களை மறந்து விடாதபடிக்கு அவருடைய உள்ளங்கையில் அவர் வரைந்து வைத்திருக்கிறாராம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உள்ளங்கையில வரையப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை பார்க்கிறார், உங்கள் சூழ்நிலைகளை பார்க்கிறார், உங்களுடைய வேண்டுதல்களை பார்க்கிறார், உங்களுடைய விண்ணப்பங்களை பார்க்கிறார். எதை கொண்டு ஏங்கிக் கொண்டு இருக்கிறீங்க என்பதை பார்க்கிறார். எதை கொண்டு தவித்து கொண்டிருக்கிறீர் என்று பார்க்கிறார். கர்த்தர் உங்களை உள்ளங்கையில் வரைந்திருக்கிற தேவன், உங்களை மறக்காத தேவன், உங்களை நினைத்திருக்கிற தேவன். இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை கேட்கிற உங்களை ஆண்டவர் நினைத்திருக்கிறார். அவர் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவன் உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தருவார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் தேவன் ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.